டாக்டர் வணக்கம். ஓகே, இன்றைக்கு டிசிசி மீட்டிங் லேட் ஆகி வந்துட்டீங்க, என்ன?
பெரிய வழக்கு வழக்கு இருபத்தி நாலு வழக்கு நடந்தது. வழக்கு போயிட்டு வரக்கும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்.
ஓகே டாக்டர், இன்றைக்கு டிசிசி மீட்டிங் அப்படி என்னென்ன விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க?
இதில் வழமையான அப்ரூவ் பண்ண வேண்டிய விடயங்கள், நல்ல விடயங்கள் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. இதில் முக்கியமான பிரச்சனை அந்த பார் சம்பந்தமான பிரச்சனை. கிளிநொச்சியில் பதினாலுக்கு மேலே பார் கொடுப்பட்டிருக்கு. அதை வந்து முதல் டிசிசி மீட்டிங்கில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அந்த பாரை கேன்சல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அரசியல் மாறிட்டு உங்களுக்கு வடிவாக தெரியும். என்பிபி அரசாங்கமும் பார் கொடுத்த கட்சிகளும் இப்போ உண்டாயிடுச்சு. முக்கியமாக பார் வந்து கொடுக்கப்பட்டது வந்து எங்களுடைய தமிழ் அரசு கட்சியாளர்னு சொல்லி சொல்லப்பட்டது முதல். அப்போ அவர்கள் இப்போது என்னென்றால் அது பார் சம்பந்தமாக யாரும் கதைக்கிறதில்லை. அதோட இதை அப்ரூவ் பண்ணுகிறார்கள் என்ற நிலைமைக்கும் வந்துட்டு நம்ம பாருக்கு அந்த பார் அப்படியே இருக்கும் என்றது அது சம்பந்தமாக கதைக்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் அந்த பார்கள் அப்படியே இருக்கும் என்றுதான். என்றால் அது கொடுத்த அரசியல் கட்சி வந்து இப்போ இருக்கிற அரசாங்கத்தோட இருக்கிற ஏற்பட்ட ஒப்பந்தங்கள், பின் பின்கல ஒப்பந்தங்களால வடமையானது மாற்று வேலை தான். தேர்தல் நேரம் பாருன்றது கொஞ்சம் முடிய திருப்பி டீல் அடிக்கிறது வடமையான வேலை. அது தவிர முக்கியமான விடயங்கள் இந்த மணல் கொள்ளை அது சம்பந்தமாக கதைச்சிருக்கிறோம். எடுக்கப்பட்ட முதலே எடுத்த தீர்மானங்கள் தான் டிசிசி மீட்டிங்கில். இது வந்து ஒரு அப்ரூவல் எடுக்கிற மீட்டிங்கில் முதல்ல எடுத்த தீர்மானங்களை திரும்ப திரும்ப காய்ச்சி கொண்டிருக்கிற மொழியை
அப்படியாக எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லையா?
நிறைவேற்றப்பட. இப்போ உதாரணத்துக்கு அந்த மண்ணாள்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட கூட நூற்றி அறுபது டிப்பர் பிடிச்சிருக்கிறேன்னு சொல்லி போலீஸில் சொல்லினேன். அது என்னென்றால் அது நாங்கள் தீர்மானங்கள் எடுத்து பிரயோசனம் இல்லை என்றால் என்னென்றால் இப்போ டிசிஷன் மேக்கிங்ன்ற பிரச்சனைக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நாங்கள் தீர்மானத்தை எடுத்து இதில் கடிதத்தை அடிச்சுட்டு போனால் கூட அதை போலீஸார் வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கு சிக்கல் இருக்குது. என்னென்னா இந்த ஜிஎஸ்எம்பி எனப்படுற அந்த கனியவள கூட்டுத்தாபனம் வந்து தேவையான அளவு பெர்மிட்டுகளை கொடுத்து கொண்டு இருக்குது. அப்போ இது இந்த டிசிசி மீட்டிங்கை சும்மா ஒரு க ஒரு மாதிரியான கண்துடைப்புகளை ஒழிய நான் நினைக்கிறேன் ஆக்கபூர்வமாக இது வரைக்கும் ஒன்றுமே செய்யல.
நேற்றைய தினம் பூநகரி பிரதேச சபைக்குரிய வேட்புமனு தாக்கல் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த
தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையும் கிளிநொச்சியில் பூநகரியும் வேண்டியிருக்கிறோம். அதோட வழக்குகள் நடக்கு. திருப்பி கோல் பண்ணினா மற்ற இடங்கள் எல்லாமே வடிவாக போடுவோம். பூநகரி கிடைச்ச சந்தோஷம் என்னடா, கிளிநொச்சியில் ஆகவும் பின்தங்கிய இடங்களில் கண்டாவளை பூநகரி அந்த ஏரியாக்கள் தான் கூட. இது பூநகரி எங்களுடைய கைக்கு வந்திருக்கபடியே இந்த முறை தேர்தல் பிரச்சாரங்கள் மட்டுமல்ல, அட்லீஸ்ட் கிளிநொச்சியில் மூன்றுல ஒரு இடமாவது இந்த கைக்கு வந்திருக்கின்றதையும் அதில் நூறு வீதம் வெல்லுவேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் நின்று அந்த பூநகரி பிரதேச சபைக்கு வெல்ற தவிசாளருடன் நான் நின்று அவருக்கு அது தேவையான உதவிகளை செய்து நான் மற்ற இடங்களில் போய் பிடிக்கிற கூடையில வேறு ஒருத்தரும் வந்து என்னோட குறை சொல்லாத அளவுக்கு நான் அதை செய்வேன்.
இன்றைக்கு நீங்கள் டிசிசி மீட்டிங் வந்ததுக்கான லேட்டாகி வந்த அந்த காரணம் வந்து நீங்கள் நேற்றே அறிவித்தல் இருந்தது, இன்றைக்கு வந்து எனக்கு வழக்குன்னு சொல்லி அது சம்பந்தமாக ஏதாவது நீங்கள் தகவல் தர முடியுமா?
ஓ
இல்லாட்டி அதை சொல்ல முடியாதா?
இல்லை, இப்போ என்னடா இந்த டிசிசி மீட்டிங்கன்றது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பாராளுமன்ற உறுப்பினர்காரவாசியில் எழும்பி போயினம், சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரதே இல்லை. அதுகளையும் தாண்டி மக்களோட விஷயங்கள் செய்யல இது சரியான முக்கியமான சரியான முக்கியமான ஏனென்றால் இப்போ இதில் எடுக்கப்படுற தீர்மானங்கள்ல நாங்கள் மக்கள் இந்த வேற வேற கோல் எனக்கு அப்போ சில விடயங்களை கதைங்க, அதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், இதை அப்ரூவ் பண்ணுங்க டாக்டர், அதை கதைங்க டாக்டர், அதை ரிப்பாடுங்க டாக்டர்னு ஏன்னா மக்கள்கிட்ட விஷயங்களை நாங்கள் வந்து கதைக்கிறோம். அதுக்கான தான் இப்போ கஷ்டப்பட்டு பார்லிமெண்ட் அனுப்பினோம். அப்போ அது சரியான முக்கியமானு நான் நினைக்கிறேன். அதால தான் நான் கஷ்டப்பட்டு வழக்கு முடிஞ்ச பிறகு வந்து நான் வெஹிக்கிளும் இல்லை, உங்களுக்கு தெரியும், பிராசன் இந்த வெஹிக்கிளில் அங்கே வர சொல்லி வந்தக்கூடிய காரணம் இப்படியான மீட்டிங்கள் வந்து கட்டாயம் வரணும். இல்லாட்டி பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே போய் ஏசிகள் இருக்கிறது மட்டுமல்ல வேலை, நின்று மக்களோட இந்த முடிவுகளை எடுத்து செய்யாத விடயங்களை கதைச்சு. இப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்திரசேகரோட நான் கதை கேட்கல, எங்களுடைய தம்பி இளங்குமரன் சும்மா கத்துறதுக்கு வழிகிட்டவர். அப்போ என்னடா அதை சந்திரசேகர் வந்து வடிவ விளங்கிக் கொள்ளணும், தங்களுக்கு கீழே இருக்கிறார்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதோ அல்லது இப்போ என்னடா மக்கள் சம்பந்தமான விடயங்களை கதை கேட்கல சும்மா அந்த அடிப்படை அறிவே இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு அது அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நாலேஜ்ன்றது எதிர்பார்க்கவும் கூடாது அவர்கிட்ட. நான் என்ன அவர் கொஞ்சம் வாயை மூடிக்கொண்டது என்றால் அவருடைய மதிப்பு கூடும். வாயை திறந்து கதைக்கிறதால இப்போ பொதுமக்களுக்கும் தெரியும் சும்மா ஏதோ கத்தோணும் வந்து கத்துறாருண்டு ஒழிய. என்றால் நாங்கள் கேட்குற விடயங்களை இவன் சந்திரசேகராலேயோ ஜிஏஆலேயோ விளங்கி கொள்ள முடியுது. நீங்கள் அந்த வீடியோக்களை பார்த்தா தெரியும், அவையே எங்களுக்கு ஓம் டாக்டர் அது செய்வோம் டாக்டர் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். சொல்லுங்க இவர் இருந்தோண்டு கத்துறது நான் நினைக்கல இது ஒரு ஆரோக்கியமான அரசியலாக மக்கள் இருக்குமாண்டு தம்பி இளங்குமரன் சற்று சிந்திக்கணும். அவருடைய சிந்திக்கிற கெப்பாசிட்டி எனக்கு இருக்கோ தெரியா, அவர் தான் யோசிக்கணும். அது சரியா?
இப்போ என்னென்னா நிறைய பேர் எதிர்பார்ப்பு அஹ், கௌசல்யா வந்து உங்களோட தொடர்ந்து இணைவாரா அப்படின்னு கேட்டுக்கோ.
இணைவாராண்டிய குரூப் என்னென்றால் இப்போ கௌசல்யாவை தனிப்பட்ட ரீதியில தாக்கைகள்ல அதோட பொம்பளை பிள்ளை வந்து தாக்கைகள்ல சரியான எனக்கும் கவலையா இருந்தது. மற்றது அவளோட ப்ரொஃபஷனல் கேரியர், அதாவது லோயர்ன்றதையும் நாங்கள் விட்டு போட்டு வந்து நிற்கல. இதில் மக்கள் அதை விளங்கி கொள்ளாமல் ஒன்று ரெண்டு பேருந்த முகப்புத்தகங்கள் எழுதியக்கல அவள் மனம் பாதிக்கப்படிக்க நான் அதை விரும்பல. ஆனால் நான் நினைக்கிறேன் இனிமேல் கௌசல்யா அரசியலுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறேன். வார சந்தர்ப்பங்கள் குறைவுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கு உங்களுக்காக அவ வந்து கோர்ட்ஸில் ஆஜராகி உங்களுக்காக வழக்க வாதாடினவா, அது சம்பந்தமாக ஏதாவது?
ஓ இல்லை, கௌசல்யான்றது வந்த பெண் அவ அரசியலுக்கு வந்தது மக்களுக்காக இருந்தாலும் என்னுடைய வழக்கு விடயங்கள்ல என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி ஆவா, என்னுடைய பார்லிமெண்ட் செக்ரட்டரி ஆவா. அது வந்து நான் அவாக்கு ஜாப் கொடுத்துருக்கேன், அவாக்குரிய சம்பளம் கொடுத்து ஜாப் கொடுத்துருக்கேன். ஆகவே கௌசல்யான்றது அரசியலுக்கு வந்து அரசியல நிற்க போறதே ஒழிய என்னோட நிற்கிறதுன்றதுல எந்த சந்தேகம் இல்லை. இப்போ நான் என்னுடைய அரசியலுக்கு வரமாட்டாவே ஒழிய என்னுடைய லோ சம்பந்தமான சட்டம் சம்பந்தமான சகல வேலையிலையும் அவ சப்போர்ட் பண்ணுவா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவர் லோயரா ஒர்க் பண்ணுவா, நான் அவரோட கிளையண்டா இருப்பேன், அதில் அவ கோர்ட்ஸுக்கு வருவா, அவ்வளவுதான்.
உங்களுடைய பாராளுமன்ற குரல் அடுத்த கிழமை எப்போ அடுத்த ஒலிக்கும்?
ஒழிக்கும், இதை பிளாக் பண்ணிடலாடா ஒழிக்கும். சுட்டு சாக்கண்டாலையும் மற்றபடி ஒழிக்கும்.
வைன்ஸ் கிளாஸாக இருக்குது. அது சென்ட் தெரேசா ஸ்கூல் இருக்குது, ஆனால் அது இருநூறு மீட்டருக்குள்ள இருக்கின்றது. முழு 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 அதே மாதிரி சர்ச் ஒன்று இருக்குது.
இருபது மீட்டர். அதே மாதிரி ஏ நைன் ஒயின் ஷாப் இருக்கின்றது, அதுவும் சென்ட் தெரேசா ஸ்கூல் இருநூற்றம்பது மீட்டருக்கு அங்கால இருக்கு. அஹ் இப்படி நாங்கள் இதில் பார்த்ததுல ஒன்றே ஒன்று. அடுத்த ஸ்லைடுக்கு பார்ப்போம்.
நான் காட்டமா சில விடயங்களை சொல்லி ஆகணும். அரசியலால கொடுக்கப்பட்ட இந்த வைன் ஷாப் இதுகள் சம்பந்தமா பாராளுமன்றத்துல கதைக்கப்பட்டு அதை யார் வேண்டி கொடுத்த வேண்ட பேரை சொல்றேன்னு சொன்ன அரசாங்கம் கடைசியா அந்த பேர்களை சொல்லல. அஹ் தலைவர் பாருங்க, நீங்கள் அதுல எவ்வளவு செறிவா கிளிநொச்சி அஹ், நகரத்துக்குள்ள இந்த வைன் ஷாப்புகள் போடப்பட்டிருக்கின்றது. ஏன்னா அந்த பார் லிஸ்ட்டை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டாங்களும், அது பிறகு நாங்கள் அரசாங்கத்துக்கு சப்போர்ட் தரோம்னு சொல்லி கேட்டாங்களும் தான் இந்த பிரச்சனை. நாங்கள் இந்த இவ்வளத்தையும் கேன்சல் பண்றோம்னு சொல்லி தான் இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஏன்னா அந்த பார் பெர்மிட்டுகளை வெளியால போடுவோம். நாங்கள் ஏன் இது ச- இவ்வளத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், இதை ஏன் கேன்சல் பண்ணல, இதுல எந்த லெவல் அரசியல் இருக்குன்ற ஒரு தலைவர் விளங்கப்படுத்துவீங்களா இருக்குண்டா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு செறிவா கிளிநொச்சி நகரத்துக்குள்ளே இருக்கு. மற்றது உங்களுக்கு முக்கியமா தெரியும், கிளிநொச்சி நகரம்ன்றது எங்கட இலங்கையிலேயே ஜிடிபி குறைஞ்ச நகரம்ன்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ன்றது குறைஞ்ச நகரம் அஹ், கிளிநொச்சி. ஆனா அங்க குடியாரர் கூட. அதோட எங்கட அமைச்சர் வேற சொல்லியிருக்கிறீங்க, மத்திய மாகாணத்துல இருந்த குடியாரரை விட யாழ்ப்பாணத்துல இருக்கிற குடியாரர் இப்ப கூடி போயிட்டு அப்படியும் சொல்லிக்கொண்டே இவ்வளத்தையும் கொடுத்துருக்கீங்க. எப்ப இந்த வார் லிஸ்ட் வெளியால வரும் உங்களுக்கு யார் கொடுத்தன்றது?
உங்களுடைய இப்ப இது இது வேற அரச ரீதியான சரி. அப்ப என்னண்டா, ஒன்று இந்த கோயில்கள் பள்ளிகள் இருக்கின்ற பிரதேசமும் இருக்கு. அப்ப இப்படியாப்பட்ட பிரதேசங்களுக்கு எந்த வகையில நீங்க அனுமதி கொடுக்குறீங்கன்னு கேட்டா கொடுக்குறீங்க.
இல்ல, கொடுத்ததும் அரசாங்கம் தானே. நாங்கள் இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
இல்ல இல்ல, இதுல வந்து ஒரு கிலோமீட்டர் சுட்டி காட்டியிருக்கீங்க தானே இன்ஜினியர்? அந்த
அதான் அவர் சொல்றாரு, ஹாஸ்பிட்டல்ன்றது தங்களுக்கு இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல பார்க்கல, ஹாஸ்பிட்டல்ல இருந்து அறுபத்தஞ்சு மீட்டருக்கு தான் அப்படிதான் சட்டப்படி இருக்குன்னு சொல்றாரு.
அப்படி சட்டத்துல அப்படி இருக்கும்.
நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை முடியாது. பாப்போம். மறுபடியும் மதுவரி திணைக்களம் மக்கள் மற்றது நீங்கள் அரசாங்க எம்பிமார் எல்லாரும் சேர்ந்து திருப்பி ஒரு மீட்டிங் ஒன்றை கோல் பண்ணி இதை இப்ப மக்கள் திரும்பவும் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய சொல்லி யாருமே கேட்கல. இந்த மக்கள் பிரதிநிதியில நாங்கள் ஆறு பேர் இருக்கிறோம் இங்கே. ஆகவே நாங்கள் ஆறு பேரும் கொஞ்சம் இருங்க, நான் கதைக்கிறது அது ஆறு பேருமா சேர்ந்து உங்கள்ட்ட ஒரு அஹ், ஒரு கோரிக்கையா தரலாம். அதாவது நாங்கள் எம்பிமார் ஆறு பேரும் மக்களை தானே பிரதிநிதித்துவப்படுத்துறோம், ஆறு பேரும் சொல்றோம் தானே இது வேண்டாம் என்று சொல்லி. ஆகவே அதை நீங்கள் அஹ், ஒரு மீட்டிங்கா வச்சு அதை மினிஸ்ட்ரி ஆஃப் பினான்ஸுக்கு கொண்டு போறது நல்லது. என்னென்றால் இந்த வழங்கப்பட்ட இந்த மதுவரி மது அஹ், சாலைகள் ஒன்றுமே சுற்றுலா மையங்களை மையப்படுத்தி இல்லை. இது இருக்கிறது முழுக்க மக்கள் சம்பந்தமா மக்களோட இடங்கள்ல இருக்குது. இதே சுற்றுலா மையங்களுக்கு மாத்துறது தான் பெட்டரான ஐடியா. இந்த உதாரணத்துக்கு ஏதாவது அஹ், இந்த கிளிநொச்சியில் ஏதாவது சுற்றுலா மையங்கள் இருக்குமெண்டா அந்த இடங்களை நோக்கி நகர்த்துறது தான் பெட்டர். ஏனென்றால் அவை வழக்குகளுக்கு போனால் அது இழுபடும். ஆகவே அவையோடையும் சேர்ந்து கதைச்சு ஒரு அஹ்,
வணக்கம். இதுல உதயநகர் மேற்குல வந்து மக்கள் குடியிருப்புல மக்கள் ரீசெட்டில்மெண்ட் வர்றதுக்கு முதலே அந்த கிராமத்துக்குள்ள பார் வந்துட்டுது. இது வந்து ஜிஎஸ் எல்லாம் மக்கள் நாங்கள் எல்லாரும் அஹ், எதிர்ப்பு தெரிவிச்சோம். மக்கள் குடியமர்றதுக்கு முதலே பார் வந்து குடியமர்ந்துட்டுது. அஹ், எல்லாம் நிற்கதியான உடுத்த உடுப்போட நிற்கதியான நி- நிலையில வந்த நேரத்துல தான் அந்த பார் வந்து குடியமர்ந்தது. அதுல எல்லாருடைய அஹ், வருமானங்களும் அந்த பாருக்குள்ள தான் போனது.
உங்களோட சில அந்த ஸ்பில் பண்ற அந்த ட்ரெயின் ஏரியாக்கள்லயும் அடையாளப்படுத்தலாம் தானே?
அவர் அமைச்சர் ஒரு ஒரே ஒரு கேள்வி என்னென்றா, நாங்கள் போன முறை டிசிஷன் எடுத்து நாங்கள் ஃபைனல் சம்மரி என்னென்றால், முதலாவது வெளி மாவட்டங்களிலிருந்து உள் மாவட்டங்களுக்கு வந்து இருக்கிற அதே பெர்மிட்டோட ஓட இல்லாது. ரெண்டாவது ஜிஎஸ்எம்பி கொடுக்குற பெர்மிட்டை வந்து நிப்பாட்ட வேணும். அதை அஹ், மூன்றாவது கௌரவ ஸ்ரீதரன் சொன்ன மாதிரி ஜாட் சிஸ்டம் ஒன்றை கொண்டு வந்து அரசாங்கமே மணலை விற்கிற இந்த மூன்று முடிவும் போன முறை எடுத்து நாங்கள். இதான் நாங்கள் எடுத்த ஃபைனல் டிசிஷன்.
போன முறை எடுத்தது.
ஓ, அதுல அந்த வெளி மாவட்டத்துல இருந்து இப்பவுமே அதே பெர்மிட்டை பாவிச்சு கொண்டு ஓடி திரியினம், அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதால தான் நாங்கள் அந்த அதைட்ட கேட்டு நாங்கள் அஹ், அஹ், இது கூட செக் பாயிண்ட்ல போட சொல்லி முதலாவது ஒன்று. ரெண்டாவது ஜிஎஸ்எம்பிட்ட பதில கேளுங்கோ, உங்களுக்கு தெளிவா நீங்கள் அஹ், அதுல நீங்க கொடுக்கறத டிஎஸோட ஒவ்வொரு ஒரு டிஎஸோட கோஆர்டினேட் பண்ணி அதை குறைச்சு அஹ், எங்களுக்கு அதை ரெகுலரைஸ் பண்ண சொல்லி. ஏனென்றால் நாங்கள் பெர்மிட்டுகளை கூட கொடுக்க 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 நான் முழு இடங்கள்லையும் அந்த ஒரே பெர்மிட்டை வச்சுக்கொண்டு கன கனதரம் போய் வரணும். அப்ப அந்த பெர்மிட் கொடுக்கறதுன்றதையும் டிஎஸ் கண்ட்ரோலுக்குள்ள அல்ல ஜிஏ கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருவோம். ரெண்டாவது. இந்த மூன்றாவது வந்து நாங்கள் அஹ், இந்த ஜாட் சம்பந்தமா ஃபைனல் டிசிஷன் வந்து இதுல எடுக்கணும். அஹ், தனியார் விற்கிறத நாங்கள் நிப்பாட்டி எல்லா டிஎஸ் ஆஃபீஸுக்கும் சம்பந்தமாக ஜாட்டுகளை போட்டு அந்த ஜாட்டுல இருந்து விற்கக்கூடிய ஒரு ரெகுலரைஸ் பண்ற ஒரு முறைமை ஒன்றை கொண்டு வரணும். தான் இதுதான் இந்த மூணு தான் ஃபைனல் சம்மரி. மண்ணால் இல்லாது என்ற ஒரு நிலைமை உண்டு. நீங்கள் தான் உங்கள்ட்ட கையில் தான் இதுல இருக்கு. நீங்கள் அதை மேலிடங்கள்ல கதைச்சு அதை ஜிஎஸ்எம்பி எந்த மினிஸ்ட்ரிக்குள்ள வருதோ அது அது அதான் சார். அதை வந்து இப்போ ஜிஎஸ்எம்பி வந்து நாங்கள் இதில் டிசிசி மீட்டிங் எடுக்கிறபடியா அதை ஸ்டாப் பண்ண போறது இல்லை. போன முறை நாங்கள் கேட்கல, அவ விரும்பல நாங்கள் ஸ்டாப் பண்றது. அதால இப்ப அது வந்து அமைச்சர்ட்ட கையில தான் இருக்குது. அதை மேலிடங்கள்ல இருந்து ஒரு முடிவுகள் எடுத்து கொடு கொடுக்க கூடாதுன்ற முடிவுகளை அமைச்சர் தான் நாங்கள் எடுக்கணும். நீங்கள் தான் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன
நாங்க இந்த கூட்டத்தில் தீர்மானம் ஒன்று எடுப்போம்.
இடங்கள்ல செக் பாயிண்ட்
எனக்கு ஏரியா ஜனங்களே சொல்றாங்க, சில சில இடங்கள்ல அகலக்கூடிய இடம் இருக்குன்ட்டு. அப்ப இதுகளை உண்மையாவே கள விஷயம் செய்து அந்த இடத்துல போய் பார்த்தா தான் தெரியும். என்னடா அவையிலும் சொல்லி கொண்டு இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்ட எல்லா இடத்துலையும் மண் விலை கூடி கொண்டு போகுது. ஆனா இதுல உழைக்கிறது யாரு? ஒன்று இருபதுண்டா டிப்பர் அவங்க ஓடுறவங்க. அவங்க ரெண்டு தரம் அஞ்சு தரம் பத்து தரம் ஓடினா சரி.
அதான் சார்.
மற்றது டிப்பர் வந்து பகல்லையும் ஓடுது எனி டைம். அப்ப உண்மையாகவே வீதி விபத்துகள் அதிகம். தென்பகுதியில் எடுத்துக்கொண்டா டவுனுக்குள்ள ஓடவே இல்லாது டிப்பர் பகல்ல. ஆனா நாங்கள் முடிவெடுக்கிறோம், அது நடைமுறைப்படுத்துறதா தெரியல.
அது கோஆர்டினேட் பண்ணி உங்களோட கோஆர்டினேட் பண்ணி போலீஸ்
ඔව්. මේ එස් එස් පී මහත්තයා, එස් එස් මහත්තයා මං හිතන්නේ සුබ දවසක්. මේ අපිට පුළුවන් උදව්වක් කරන්න දැන් අපි දැන් කීපයක් අහලා තිනවා මේක එතනින් පෝස්ට් එකක් දාන්න. අපි හොඳටම දන්නවා ඔබතුමාලාට කට්ටිය අඩුයි කියලා. සමහර දේවල් අමාරුයි. ඔබතුමාලා S T F උත් ඉන්නවා දැන් මේ මේ වෙලාවේ ඒගොල්ලොත් එක්ක එකතු වෙලා දැන් මේක දැන් කීපයක් අහලා තියෙනවා. හැමදාම නිතරම ඕනේ නෑ. රෑ වෙලා තමයි මේගොල්ලෝ මේ වගේ අරන් යන්නේ. එතකොට ස්පෙෂල් ක්ලාස් එක දැන් ඕගොල්ලෝ හිතනවා නම් මේක නවත්තන්න පුළුවන්. ඒක තමයි ඇත්තම ඇත්ත. ඔව්.
දැන් මෙහෙම අපි උපරිම ශක්තිය යොදලා තියෙන්නේ මේකට.
ඔව්.
අපි ඒකේ කොයි වෙලාවකවත් අපි මේකේ වගකීමෙන් බැහැර වෙලා නැහැ.
ඔව්.
ඒක නෙමෙයි මේ ගිය මීටින් එකේ ඉඳලා මේ මීටින් එක වෙනකොට ලොරි එකසිය හැට හයක් අල්ලලා තියෙනවා.
හොඳයි. ඔව්.
මේ කරත්ත නෙමෙයි මේ ලොරි.
නෑ.
මේ ඔක්කොම මේ
ඔව් ඔව්. නෑ, ඒකට තමයි අපි ඉල්ලුවේ මේ ඇමතිතුමාට අපි ඉල්ලුවේ අර දැන් සමහර ඒවා බ්ලැක් ලිස්ට් කරලා තියෙනවානේ. ඒක නෑ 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 ඒ කියන්නේ මේ ලිස්ට් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා G S M බිත් එක උඩින් ඉඳන් කතා කරලා ආපහු ඒගොල්ලෝට පර්මිට් එකක් දෙන්න එපා කියන සියයට අසූවක් නතර වෙනවා.
තාම නෑ බෑ. හැමදාම මේක අල්ලලා අල්ලලා අපි උසාවියට යනවා.
ඔව්.
නැවත එළියට ඇවිල්ලා අර කසිප්පු කරන මිනිස්සු වගේ එළියට ඇවිල්ලා නැවත ක්ලියර් වෙනවා.
ඔව්. ඒක ඔව් උසාවියත් ගහන්නේ පොඩි ප්‍රමාණයක්නේ. එතකොට ඔව් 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 ඔව්.
රුපියල් දහදාහයි සමහර වෙලාවට ten thousand fifteen thousand.
ඔව්. நான் நினைக்கிறேன் எங்களுடைய அமைச்சர் நீங்கள் தான் இதில் என்னென்றால் இந்த இந்த பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்டன்றதை மேல் மட்டங்களில் கதைத்து அதை பெர்மனண்டாவே டிஎஸ்எம்பியில் அவைக்கு இனிமேல் பெர்மிட் கொடுக்காத மாதிரி செய்ய வேண்டிய பொறுப்பு உங்களோட கையில் இருக்கு. அதை குறைச்சா நூறுக்கு எண்பது வீதமானதுகள் குறையும்.
சார், அதுல அவர் இந்த கோர்ட் ஃபைனும் டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்றாரு.
ஓ அதான் அப்ப இல்ல அதுகளை எங்களால் மாத்தியல அதெல்லாம் ஆக்டுகள் தானே.
அது அப்ப
ஓ நீங்க செய்ய
நான் வந்தாலும் குற்றச்சாட்டு என்ன கேட்டா, போலீஸ் பிளாக் லிஸ்ட் சொல்றாங்க சொல்றாங்க இதுல கைது செஞ்சிருக்கிறோம்.
இல்ல அது அதான் எங்களோட சட்டங்கள் என்னன்னா சிலது சட்டங்கள்ல நீங்களும் பார்க்க வேணும், உங்களால செய்யக்கூடிய மேக்சிமம் என்னன்னு சட்டத்துல ஓட்டை இருக்குன்றது தெரியும் எல்லாருக்குமே. நீங்கள் உங்களுடைய இது லெவல்ல இப்ப என்னென்றால் உங்களோட பெர்மிட்ன்றதுதான் நீங்க பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏனென்றால் நீங்கள் ஒரு சில பேருக்கு கொடுக்குற பெர்மிட்டை வந்து அவ ஒரு ட்ரிப் இல்ல ஒரு எட்டு பத்து ட்ரிப் அடிக்கணும். மற்றது அவ தான் வளமையான குற்றவாளிகள்ன்றது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், போலீசாருக்கும் தெரியும். இப்ப போலீசார் கேட்கிற என்னண்டா உங்கள்ட்ட அந்த லிஸ்ட்ன்றதை நீங்கள் அவைக்கு கொடுக்காம விட்டீங்கன்னா நூறுக்கு எண்பது வீதமான இப்ப போலீஸ்கிட்ட நாங்கள் கேட்கல. அவ என்ன சொல்லினோம்னு சொன்னா நீங்கள் திரும்ப திரும்ப டென் தௌசண்ட் ஃபைனோட திரும்ப அவருக்கு பெர்மிட்டை கொடுத்தா திருப்பி அதே குற்றச்செயல் நடக்கும். இப்போ ஒரு ஆள் கொலையா கொலை குற்றவாளின்ற அப்புறம் ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்து வழியால விட்டா அவர் ரெண்டாவது தரமா திருப்பி கொ- கொலை செய்வார். அதே விடயங்கள் தான் நடக்கும். அப்ப நீங்கள் அதை ஏழு மணி நேரம் மேல் மட்டத்துக்கு அறிவிச்சு செய்ய ஏழு மணி செய்யுங்கோ, அல்லது நான் நினைக்கிறேன் எங்களுடைய கௌரவ தலைவர் தான் அதுக்கு ஏதாவது செய்யணும்.
ஓ இப்ப
டிஎஸ் ஆபீஸுக்குள்ளால இது கட்டாயம் டெவலப் பண்ண வேண்டிய ஒன்று. அதோட நாங்கள் டிசிஜி மீட்டிங்ல வேணும்னா முடிவெடுக்கலாம், தனியாரால க- மண் விற்கலான்ற ஒரு முடிவையும் வேணுமெண்டா இங்கே எடுக்கலாம். எடுத்து அதுக்குரிய இதுல டிஎஸ் கொடுக்கறது நல்ல என்றால் நாங்கள் அதை ஒரு
D S வியாபாரம் செய்யல, D
Racer.
ஓ, பிரதேச சபை, பிரதேச சபை.
வியாபாரம் செய்யலாம். பிரதேச சபை டிஎஸ் நாங்கள் அடையாளப்படுத்தி இடங்களை கொடுப்போம்.
ஓ
பிரதேச சபைக்கு ஆட்டை போட்டு அந்த மண்ணை எடுக்கலாம்.
ஓ, என்றால் பிரதேச சபைக்குரிய வருமானங்களாகவும் இருக்கும். அது அது ரெகுலரைஸ் பண்ணப்படும்.
அப்படி பிரதேச செயலாளர்கள் உங்களை பிரதேச மட்டத்தில் எங்கெங்க மண் அடையாளம் என்று அள்ளலாம் என்றதை அடையாளப்படுத்தி
මේක
டீட்டெயிலாக
இடங்களை தாங்கும். அதே நேரம் பிரதேச சபை தான் அந்த
අවසන් කරලා තියෙනවා මේකෙන් ජීවත්
ඔහොම කියන්න එපා. ඊට පස්සේ හොරුන්ගේ දක්ෂතාවය ගොගලට වඩා වැඩි කියලා තමයි ඔක ඔප්පු වෙන්නේ.
නෑ නෑ දක්ෂතාවය නෙමෙයි මේක. දැන් දැන් හිතන්න එහෙම රෙකී කරනකොට මේ නෙට්වර්ක් එකක් නේ වැඩ කරන්නේ.
ඔව් ඔව්, ඒක බෑ ඉතින්. ඔව් ඔව් ඔව්. ඉතින් අපිට පුළුවන් ද ඒ දැන් මේ ඉල්ලුවානේ සමහර තැන්වල පර්මනන්ට් පොයින්ට් එකක් දාන්න කියලා. එතකොට එතනින් පර්මනන්ට් පොයින්ට් එක දැම්මොත් ඒ පාර බ්ලොක් වෙනවා.
එතකොට වෙන්නේ මේකේ පර්මිට් එකේ මේකේ කොටස් දෙකක් නේ.
ඔව්.
මේකේ තියෙනවා බලපත්‍ර කොන්දේසි උල්ලංඝනය කිරීමක් තියෙනවා.
ඔව්.
බලපත්‍ර කොන්දේසි උල්ලංඝනය කරන්නේ එයාට තියෙන බලපත්‍රේ මේ ඒ නයින් එකට ආවට පස්සේ එයා නීත්‍යානුකූල පර්මිට් හෝල්ඩර් කෙනෙක් වෙනවා.
හ්ම්. යනවා. ඔව්.
ඒකේ කොහේ හරි ප්‍රශ්නයක් තිබුණොත් විතරයි අපිට එයාව ගන්න.
හ්ම්.
කොහෙන් හරි මෙයා මේන් රෝඩ් එකට දාගත්ත ඒ නයින් එකට දාගත්ත පස්සේ පොලිසිය
ඔව්, ඒක තමයි අපි අපි ක්‍රියාත්මක දෙකක් කරලා තියෙනවා. එකක් තමයි දෙන පර්මිට් එක නතර කරන්න. එතකොට ඒක බ්ලැක් ලිස්ට් කරලා නතර කරනවා. දෙවෙනි එකක් තමයි ඉතුරු විස්ස කොහොමත් අල්ලන්න බැරි එක ඔබ ඔබතුමාලාට අල්ලන්න වෙනවා.
අපි දැන් ටීම් අපි අපේ ටීම් ඒක දාලා තියෙනවා. ඒක අමාරුවෙන් තමයි මේක කරන්නේ. නමුත් මේක අපි අතාරින්නෙත් නෑ.
හරි.
ඒකට නමුත් අපි දන්නවා අපි චෙකින් නෑ මේ චෙක් කරන අයත් ඉන්නවා.
ඔව්, මේක සියයට සියය නවත්තන්න බෑ.
අපිට
හැබැයි මේ ඩිසිෂන් වලින් අපිට සියයට අසුවක්වත් නවත්තයි කියලා අපි විශ්වාස කරනවා. අපි ඒක කරලා බලමු.
දැනට ඒකේ ප්‍රතිඵලයක් විදියට මේ මේ දන්නවා ප්‍රතිඵලයක් විදියට රුපියල් හැටදාහට තියුණු.
අපි අද ඔබතුමාලා ඉල්ලුවා අය නම් එකසිය පනහක් ඉන්නවනේ. ඒක තහනම් කරන්න එහෙම. ඊට පස්සේ එනවනේ ප්‍රශ්නයක්. පස්සේ ඒගොල්ලෝ එන්න එපා ආපහු අපි ගාවට ඇවිල්ලා මොනවද කතා කරන්න එපා. එතකොට එහෙම දෙකක් තහනම් වෙනකොට පොඩි අනිත් අයට පොඩි බලපෑමක් වෙනවනේ. එහෙම යමු. හරි. ඒ ඊට පස්සේ අපි ඩී එස් පී මොනවද ප්‍රදේශ සභාවේ ප්‍රදේශ සභාවේ පූර්ණමාන අධිකාරතනම கொடுக்குறோம் என்னன்னு கேட்டா
මාවෙන් நான் ගොවිතැන්කරුවෝ අක්කර දෙකක් ආ මගේ දැන් එන්න යාට් තියෙනවා. පුරතම් යාට්. රෙண்டாம் முறை விதைச்சிருக்கிறேன். ரெண்டாம் முறை கிட்ட நாலு ஏக்கரா ஓமா. அப்ப இதெல்லாம் எத்தனை நேரம் ரிப்போர்ட் பண்ண போலீஸுக்கு ஹெச்சிஎம்முக்கு நம்ம இதுக்கு என்ன ඔක්කොම මේ ටෙලිෆෝන් කම්පැනි. තාම ඒගොල්ලෝ ගන්නවා. මම තුන්දොර දානවා நான் காட்டுறேன் இந்த யாட். මම මනල් යාට්
ஒரு சில முடிவுகள் எடுத்திருக்கிறோம். அந்த முடிவுகளுக்கும் இதுகள் செய்யலாம போனால் அடுத்த முறை டிசிசி மீட்டிங்ல அது சம்பந்தமா கதைக்கலாம்.
எங்களுக்கு பொதுமக்களுக்கு வயல் செய்ய இருக்கணும் நீங்க.
ஓமோம், அதான் அது அது சம்பந்தமா தான் ஐயா முடிவுகள் எடுத்திருக்கிறோம். இதுகள் இந்த முறை செய்யலைன்னு சொன்னால் அடுத்த முறை பார்ப்போம். ஆறு மில்லியன் அதுல இங்கே முடிவெடுத்திருக்கீங்களே ஏதாவது? அதே மாதிரி என்றால் இந்த சில பிரதேச சபையில போய் அந்த சர்வதேசம் ஆறு மில்லியன் காணாதென்றும் அது ஒருத்தரும் எடுக்கிறே என்றும் அந்த ஒரு மில்லியன் இதை எடுக்கிற மட்டும் தான் கழிச்சிருக்கணும். அப்ப நாங்கள் போன முறை இந்த சாவகச்சேரியில டிசைட் பண்ணினாங்க, அந்த ஒரு மில்லியனை ஒன்று தசம் அஞ்சு மில்லியனா கூட்ட சொல்லி, சைவ தசம் ஆறு பத்து மில்லியனா கூட்ட சொல்லி, அப்படி அந்த ரெண்டு கொடுங்க
அதே அதே தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். என்னென்றால் த- தசமாறு மில்லியன் இந்த முறை கிடைச்ச ஆட்களுக்கு அந்த ஏற்கனவே என்ஹெச்சியை கொடுத்து குறியில் நிற்கிற ஆட்களுக்கு இந்த காசை கொடுத்து அதை வீட்டை பூர்த்தி செய்கிறேன் தான் தீர்மானம்
எடுக்கிறாங்க, அதை எடுத்து கொடுக்குறோம். சரி, நாங்கள் அந்த கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை அந்த கடை வாடகை கொடுக்குற சம்பந்தமான பிரச்சனை கழிச்சு முடிச்சிட்டீங்களா? முதல் அந்த சந்தையில கடை டெண்டர் கால் பண்ண பிரச்சனை அது பிரச்சனை இல்லை, அது சம்பந்தம் முடிவுகள் எடுத்தீங்களா?
அது தேர்தலுக்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு தானே தேர்தலுக்கு பிறகு தானே என்ன சபை கைப்பற்றப்பட்ட அப்புறம் சபை தானே எடுக்கிற முடிவு.
ஆ ரைட், அது ஓ கதைச்சினீங்கன்னா சரி, அது கதைக்கல.
இப்போ இந்த யார் சபையை கைப்பற்றினமோ அதுக்கு இல்லை இல்லை அது சபை கைப்பற்றின அப்புறம் சபை எடுக்கிற முடிவானு தானே.
ஆ ரைட்.
தலைமையேற்று நடத்திய கௌரவ அமைச்சர், ஆளுநர்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதம செயலாளர் மற்றும் அனைத்து திணைக்கள தலைவர்கள், செயலாளர்கள், special right forces commanders, police senior police officers.